மாஷா அல்லாஹ், இப்போது நாம நிற்கக்கூடிய இடம் தான் ஜபலுன் நூர், குர்ஆன் இறங்கின மலை. மாஷா அல்லாஹ், நாம இப்ப நிற்கக்கூடிய இடம் தான் ஜபலுன் நூர் என்று சொல்லக்கூடிய குர்ஆன் இறங்கின மலை. அந்த குர்ஆன் இறங்கின மலையை மாஷா அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மலையில தான் அவங்க நபி பட்டம் கிடைக்கிற அந்த நேரத்தில் ஏறி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அல்லாஹ்வை வணங்கினாங்க. வணங்கி கொண்டிருக்கும் போதுதான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கினார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என்ன சொன்னாங்க? இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக். இக்ரா, ஓதுங்கன்னு சொன்னாங்க. ஓதுங்கன்னு சொன்ன உடனே நபி அவங்க என்ன சொன்னாங்க? மா அன பிகாரி, எனக்கு ஓத தெரியாதுன்னு சொன்னாங்க. எனக்கு ஓத தெரியாதுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது தடவை சொன்னாங்க இக்ரா. மூணாவது தடவை சொன்னாங்க எனக்கு ஓத தெரியாதுன்னு சொன்னாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கட்டி அணைத்து சொன்னாங்க, இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், உங்களை படைத்த அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி நீங்க ஓதுங்கன்னு சொன்னாங்க. கட்டி அணைத்து நெஞ்சோடு நெஞ்சு வச்சு ஓத சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். ஐந்து ஆயத்துகள் இறங்கியது. ஓடி வந்தார்கள். வந்து சொன்னார்கள் மனைவியிடத்திலே, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்ன போத்துங்கோ, எனக்கு கூதல் அரிக்குது, காய்ச்சல் அரிக்குது, என்ன போர்த்தி கொள்ளுங்கன்னு கேட்டாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போத்தினாங்க. போத்தினது மட்டுமல்ல, அன்பு மனைவி அப்படியே வரக்கத்து பின் நௌஃபல் என்று சொல்லக்கூடிய அந்த பெரும் ஒரு மார்க்க அறிஞர், முன்னுள்ள வேதங்களை படித்த மார்க்க அறிஞர், அவரிடத்துல போய் சொன்னாங்க, கூட்டிக்கு போய் இவருக்கு இப்படி ஒண்ணு நடந்துருச்சு, காய்ச்சல், இவருக்கு பயங்கரமான நடுக்கமா இருக்குதுன்னு சொன்னாங்க. வரகத் பின் நௌஃபல் சொன்னார், இவர் எல்லா நபிமார்களுக்கும் வஹி கொண்டு வரக்கூடிய அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திச்சிருக்கிறார். இவர் கடைசி நபியாக ஆக போறாரு, ஆகையினால இவரை கவனமாக கூட்டி போங்க. ஆனால் இந்த சமூகம் இவரை விரட்டும், இந்த சமூகம் இவரை விரட்டும். விரட்டக்கூடிய நேரத்திலே நான் இருக்க வேண்டும் அல்லவா, நான் இருக்க மாட்டேனே என்று சொன்னார். அவ முஹ்ரஜிய, என்னை விரட்டுவார்களா, என்னை விரட்டுவார்களா, அவரை கூப்பிட்டு என்று கேட்டார்கள் ஆச்சரியமாக. ஏனென்றால் நான் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டேன், நான் யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்க மாட்டேன், நான் யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காத என்னை விரட்டுவார்களா என்று ஆச்சரியமாக கேட்டார்கள். அந்த அன்பு நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி கேட்டுவிட்டு வந்தார்கள். அதற்கு பிறகு குர்ஆனுடைய ஆயத்துகள் இறங்கியது. அந்த குர்ஆன் இறங்கிய மலை அதுதான் ஜபலுன் நூர்.
ஹிரா குகை என்று சொல்லுகிறோம். அந்த மலையைத்தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரபியுல் அவ்வல் மாதம் நபி அவர்கள் பிறந்த இந்த மாதத்திலே நாம் அவர்களுக்கு குர்ஆன் இறங்கிய அந்த மலையை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய ஜனங்கள் ஏறிக்கொண்டிருக்கிறாங்க பாருங்க, மக்கள் ஏறுறாங்க, விளங்குதா? மேலே நிற்கிறாங்க ஆக்கள். மாஷா அல்லாஹ், ஆக்கள் ஏறிக்கொண்டிருக்கிறாங்க. இடையிலையும் சின்ன சின்ன இதுகள் தெரியுது பாருங்க, ஏறுறாங்க. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். ஹைர். அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், இந்த அருள் நிறைந்த அந்த மலை இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பம் கிடைச்சா நாமளும் அதுல ஏறி பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். ஹைர். பார்த்தவங்க பஸ்ல ஏறுங்க, பார்த்தவங்க பஸ்ல ஏறுங்க.
சந்தர்ப்பம் கிடைச்சா இது போல சந்தர்ப்பமா?
இப்ப ஏறுவோம், இப்ப இல்லை, நல்லா ஏறுவோம்.
டக்குன்னு டக்குன்னு வாங்க போட்டு.
நீங்க ஏறுங்களேன், நான் டக்குனு வாரேன்.
புறாக்களுக்கு சாப்பாடு போடும் தாய் போடும்.
போடுங்க, போட்டு வாங்க, போட்டு வாங்க, போட்டு வாங்க. ஆசையா போடும்.
மாஷா அல்லாஹ். இந்த புறாக்கள் ஹாஜிகள் புறாக்களுக்கு சாப்பாடு இங்க அப்படி போட்டு வரல, ஒரு இடத்த போடுங்க, ஒரு இடத்த வைங்க, எடுக்கும், மொத்தமா போடுங்க, வரும் எல்லாம் உங்களுக்கு கிட்ட வரும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அப்பா இங்க பாருங்க, இங்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ்.